B M W M two competition. இந்த கார் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல லான்ச் ஆயிருக்கு. இந்த கார் B M W M டூவோட ஒரு அப்கிரேடட் வெர்ஷன். அது மட்டும் இல்லாம ஒரு வெறித்தனமான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய காரும் கூட. இந்த கார்ல three litre twin turbo charged inline six cylinder இன்ஜினை யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த இன்ஜின் ஓவராலா four hundred and five horse power produce பண்ணும். Five hundred and fifty newton meter of டார்க்கையும் produce பண்ணும். இந்த காரை பிஎம்டபிள்யூட பீஸ்ட்னு சொல்லப்படுற கார் லிஸ்ட்லயும் ஆட் பண்ணிருக்காங்க. இந்த காரோட top speed two fifty kilometer per hour, but extendable. M driver பேக்கேஜோட எடுக்கும்போது இந்த car two eighty kilometer per hour ஸ்பீடையும் achieve பண்ணுன்னு சொல்றாங்க. இந்த car zero to hundred kilometer per ஹவரை just four point two செகண்ட்ல கிராஸ் பண்ணிச்சு. இந்த M two competition M two கூட கம்பேர் பண்ணும்போது பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும். இந்த கார் அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுங்கிறதுக்காக இந்த காரோட சேசிஸ், சஸ்பென்ஷன், பிரேக், அப்புறம் கூலிங் சிஸ்டம் எல்லாத்தையும் பயங்கரமா இம்ப்ரூவ் பண்ணாங்க B M W. அவங்க போட்ட எஃபெக்ட்டுக்கு இந்த எம் டூ காம்படிஷன் ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திச்சு. அதனாலேயே தனக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் கூட்டத்தையும் உருவாக்கிச்சு. உங்களில் இந்த எம் டூ காம்படிஷனை எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.